நாள் குறிச்சிட்டாங்க. விஷயம் தெரிந்து மறுநொடியே ஸ்டாலின் கடும் அதிர்ச்சி. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தொடங்கி தமிழக பாஜகவின் முக்கிய நிர்வாகிகள் பலர் நேற்று ஒரே நாளில் தலைநகர் டெல்லியில் இருந்தனர். அண்ணாமலை மற்றும் முருகன் இருவரும் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்தனர். இருவருடைய சந்திப்பு சாதாரணமாக கூறப்பட்டாலும் அதுதான் நிர்மலா சீதாராமன் நேற்று ஆவேசமாக செய்தியாளர்களை சந்தித்து பேச முழு காரணமாக கூறப்படுகிறது. இதன் பின்னணி தற்போது தெரியவர தமிழக முதல்வர் ஸ்டாலின் தரப்பு கடுமையாக அதிர்ந்திருக்கிறது. பாஜக முக்கிய நிர்வாகிகள் டெல்லி வருமாறும் வெள்ள நிலவரம் குறித்தும் சமீபத்திய அரசியல் செயல்பாடுகள் குறித்தும் அறிக்கையுடன் டெல்லி வருமாறும் கட்சி தலைமையிடம் இருந்து உத்தரவு வந்தது. இதனையடுத்து தமிழக பாஜக முக்கிய நிர்வாகிகள் டெல்லி பறந்தனர். அப்போது தமிழக கள நிலவரம் குறித்து அண்ணாமலை நிர்மலா சீதாராமனிடம் எடுத்து கூறினார். இப்போதும் மத்திய அரசு மீதுதான் திமுகவினர் குறை கூறுவதையும் மத்திய அரசு கொடுக்கும் பணத்தில் கூட திமுக கொடுப்பது போல் ஸ்டிக்கர் ஒட்டுவதையும் கூறியிருக்கிறார் அண்ணாமலை. இதனை அடுத்து அனைத்தையும் கேட்ட நிர்மலா சீதாராமன் கடுமையாக கோபம் அடைந்திருக்கிறார். தமிழக மக்கள் மீட்கப்பட வேண்டும் என நானே நேரடியாக பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சரிடம் பேசினேன். உடனே உதவி செய்ய அனைத்து உத்தரவுகளையும் செய்தார்கள். ஆனால் மக்கள் விபத்தில் கூட அரசியல் செய்கிறார்கள், இதை விடக்கூடாது என முடிவு செய்த மத்திய நிதியமைச்சர் உடனடியாக விஐபிக்கு தமிழகத்தில் உள்ள தமிழக ஊடகங்கள் அனைத்திற்கும் அழைப்பு கொடுக்கும்படி உத்தரவு போட்டார். அதன் அடிப்படையில் தான் நேற்றைய தினம் முழுக்க முழுக்க தமிழக ஊடகங்களை அழைத்து தமிழில் பிரஸ் மீட் வைத்து முதல்வர் ஸ்டாலின் முதல் உதயநிதி வரை கிழித்து தொங்கவிட்டார் நிர்மலா சீதாராமன். இது தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை உண்டாக்கியது. குறிப்பாக ஏற்கனவே பொன்முடி பதவி இழந்த முடிவில் இருந்து மீளாத திமுகவிற்கு ஏன் இப்போது பாஜக, குறிப்பாக நிர்மலா சீதாராமன் செய்தியாளர்களை சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன என கேள்வி எழ உடனே தங்கள் தொடர்புகள் மூலம் விசாரித்திருக்கிறார்கள். அங்குதான் பெரும் அடியாக திமுக தலைமைக்கு விஷயம் கிடைத்திருக்கிறது. இனி நேரடியாக தமிழக அரசியல் கள நிலவரத்தை கவனிக்க உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிற்கு பிரதமர் மோடி உத்தரவு போட்டிருப்பதாகவும் அவரும் இது குறித்து முதல்கட்ட ஆலோசனை நடத்த முடிவு எடுத்திருப்பதால் தற்போது முக்கிய நிர்வாகிகளை மட்டும் அழைத்திருக்கிறார்களாம். அதன்படி தமிழக அரசியலை நேரடியாக கவனிக்க அமித்ஷா நாள் குறித்திருப்பதாகவும் முதல்வர் ஸ்டாலினுக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. அவ்வளவுதான். அந்த செய்தி கிடைத்த மறுநொடியே முதல்வர் ஸ்டாலின் தரப்பு கடும் அதிர்ச்சி அடைந்திருக்கிறதாம்.